சிம்மராசி அன்பர்களே, வாழ்க்கையின் மிகப்பெரிய உண்மை என்னவென்றால், முழுமை என்பது எப்போதுமே திடீரென்று வருவதில்லை. அது தொடர்ச்சியான விவேகம் மற்றும் ஒழுக்கத்திலிருந்தே பிறக்கிறது. 2025ஆம் ஆண்டு அதன் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இந்த கடைசி 15 நாட்கள் வெறும் ஒரு முடிவல்ல. இது சுய பரிசோதனை செய்வதற்கும் எதிர்கால திசையை தீர்மானிப்பதற்குமான ஒரு பொன்னான வாய்ப்பாகும். சிம்ம ராசி இதன் இயல்பே தலைமைத்துவம், தன்னம்பிக்கை மற்றும் தேஜஸ் நிறைந்தது. இந்த நாட்களில் நீங்கள் ஒரு ஆழமான மாற்றத்தின் காலகட்டத்தை கடக்க உள்ளீர்கள். உண்மையான சக்தி என்பது முன்னேறுவதில் மட்டுமல்ல, சரியான நேரத்தில் நின்று நிதானித்து புரிந்து கொள்வதிலும் இருக்கிறது என்பதை கிரகங்களின் இந்த சஞ்சாரம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப் போகிறது. டிசம்பர் 15 முதல் டிசம்பர் 31 வரையிலான இந்த காலகட்டம் உங்கள் கர்மா, உங்கள் முடிவுகள் மற்றும் உங்கள் பார்வையை சோதிக்கும். இது அகங்காரத்தை விட்டுவிட்டு விவேகத்தை கைக்கொள்வதற்கான நேரம். மேலும் வெளி உலக வெற்றியுடன் உள் மன சமநிலையையும் ஏற்படுத்துவதற்கான நேரம். இந்த தொகுப்பில் வரும் 15 நாட்களில் சிம்மராசிக்கு தொழில், பணம், உறவுகள் மற்றும் சுய வளர்ச்சி ஆகியவற்றில் என்னென்ன ரகசியங்கள் ஒளிந்துள்ளன என்பதையும், இந்த நேரத்தை எப்படி உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளலாம் என்பதையும் விரிவாக பார்ப்போம்.
சிம்மராசியின் கடைசி 15 நாட்களுக்கான விரிவான ராசி பலன். முதலில் மிக முக்கியமான விஷயம், உங்கள் லக்னத்தில், அதாவது உங்கள் சிந்தனையில் கேது அமர்ந்துள்ளார். கேது தலை இல்லாத ஒரு கிரகம். இது உங்களை பற்றற்ற நிலைக்கு கொண்டு செல்லும். கடந்த சில மாதங்களாக கூட்டத்தில் இருந்தாலும் நீங்கள் தனிமையாக உணர்ந்திருப்பீர்கள். மக்கள் உங்களை புரிந்து கொள்ளவில்லை என்று உங்களுக்கு தோன்றலாம். இது கேதுவின் தாக்கம்தான். இது உங்களை ஆன்மீகவாதியாக மாற்றும், ஆனால் முடிவுகளை எடுப்பதில் குழப்பத்தையும் ஏற்படுத்தும். சரியாக அதற்கு நேர் எதிரே உங்கள் ஏழாம் பாவம் எனப்படும் கூட்டாளி மற்றும் வாழ்க்கை துணைக்கான வீட்டில் ராகு கும்பராசியில் அமர்ந்துள்ளார். ராகு என்பது புகை, அது ஒரு மாயை. இதன் அர்த்தம் உங்கள் பார்ட்னர்கள் அல்லது வாழ்க்கை துணையுடன் தவறான புரிதல்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். கண்ணுக்கு தெரிவது உண்மையாக இருக்காது. எனவே இந்த காலகட்டத்தில் பார்ட்னர்களை கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். இதற்கு பிறகு மிகவும் தீவிரமான நிலை சனி பகவானுடையது. சனி பகவான் உங்கள் எட்டாம் பாவமான மீன ராசியில் இருக்கிறார். எட்டாம் பாவம் என்பது திடீர் மாற்றங்கள், ஆழ்ந்த கவலை மற்றும் தடைகளை குறிக்கும். சனி இங்கே அமர்ந்து உங்களை வேகத்தை குறைக்க சொல்கிறார். அவர் சொல்வது, அவசரப்படாதே. எப்போதெல்லாம் சந்திரன் இங்கே வருகிறாரோ அது மாத இறுதியில் நடக்கும். அப்போது நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும்.
இப்போது நேர்மறையான செய்திகளுக்கு வருவோம். உங்கள் ஐந்தாம் பாவமான தனுசு ராசியில் செவ்வாய் அமர்ந்துள்ளார். ஐந்தாம் பாவம் என்பது புத்திசாலித்தனம், காதல், குழந்தைகள் மற்றும் பங்குச்சந்தையை குறிக்கும். செவ்வாய் என்பது ஆற்றல். இதன் அர்த்தம் உங்கள் மூளை இப்போது புல்லட் ரயிலின் வேகத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. நீங்கள் ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்கிறீர்கள். உங்களுக்குள் படைப்பாற்றல் என்னும் எரிமலை வெடிக்க தயாராக உள்ளது.
கடைசி ஆட்டக்காரர் தேவகுரு வியாழன். அவர் உங்கள் 11ஆம் பாவமான லாபஸ்தானத்தில் இருக்கிறார். ஆனால் வக்ரகதியில் உள்ளார். இதன் அர்த்தம் பணம் வரும், லாபம் கிடைக்கும். ஆனால் பழைய வழிகளிலிருந்து வரலாம். அல்லது பணம் வருவது சற்று தாமதமாகலாம். எனவே முழு சித்திரம் என்னவென்றால், மூளை வேகமாக இருக்கிறது, ஆனால் குழப்பம் உள்ளது. பணம் வர விரும்புகிறது, ஆனால் தடை உள்ளது. இந்த சமநிலையை எப்படி கையாள்வது என்பதைத்தான் நாம் இப்போது ஒவ்வொரு நாளாக பார்க்கப் போகிறோம். இப்போது உங்கள் டைரியை எடுத்துக்கொள்ளுங்கள். நாம் டிசம்பர் 15-லிருந்து தொடங்கி 31 வரை செல்வோம். எந்த நாளில் ஆக்சிலரேட்டரை வேகத்தை அழுத்த வேண்டும், எந்த நாளில் பிரேக் போட வேண்டும் என்பதை நான் உங்களுக்குச் சொல்கிறேன். தினசரி பலன்கள். டிசம்பர் 15. இது மன அழுத்த கட்டத்தின் கடைசி நாள். டிசம்பர் 15 திங்கட்கிழமை அன்று சூரிய பகவான் விருச்சிக ராசியில் தனது கடைசி டிகிரியில் இருக்கிறார். அவர் உங்கள் நான்காம் வீட்டில் இருக்கிறார்.
நான்காம் வீடு மன அமைதிக்கானது. சூரியன் இங்கே கண்டாந்த புள்ளியில் இருக்கும்போது அமைதியின்மை அதிகரிக்கும். வீட்டில் உங்களுக்கு மூச்சு திணறல் போன்ற உணர்வு ஏற்படலாம். அம்மாவின் உடல்நிலை குறித்து கவலை ஏற்படலாம். எனது ஆலோசனை என்னவென்றால், 15ஆம் தேதி எந்த பெரிய விவாதத்திலும் ஈடுபட வேண்டாம். அமைதியாக இருங்கள். டிசம்பர் 16. இரவு கடந்ததும் டிசம்பர் 16 செவ்வாய்க்கிழமை வரும். இது ஒரு கேம் சேஞ்சர் நாள். ஏன்? ஏனென்றால் இந்த நாளில் உங்கள் ராசி அதிபதியான சூரிய பகவான் நான்காம் வீட்டின் இருளிலிருந்து வெளியேறி ஐந்தாம் வீடான தனுசு ராசிக்கு பிரவேசிக்கிறார். தனுசு ராசி சூரியனின் நண்பரான குருவின் வீடு. சூரியன் இங்கே வந்ததும் அங்கே ஏற்கனவே செவ்வாய் இருப்பதால் உங்களுக்குள் அபரிமிதமான தன்னம்பிக்கை பிறக்கும். வியாபாரத்திற்கு மிகச்சிறந்த நேரம் தொடங்குகிறது. நீங்கள் ஒரு தொழில் முனைவோராக இருந்தால் 16ஆம் தேதியிலிருந்து புதிய யோசனைகளில் வேலை செய்யத் தொடங்குங்கள். உங்கள் குரலில் ஒரு கம்பீரம் இருக்கும். மக்கள் உங்கள் பேச்சை கேட்பார்கள். டிசம்பர் 17 மற்றும் 18. 17 டிசம்பர் பிரதோஷம். இது மிகவும் சுபமானது. ஆனால் 18 டிசம்பர் வியாழக்கிழமை அன்று கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். கபட யோகம் பிற்பகல் 3:30 நிமிடத்திற்கு.
இந்த கபட யோகம் என்றால் என்ன? இந்த நாளில் சந்திரன் விருச்சிக ராசி நான்காம் வீட்டில் இருப்பார் மற்றும் புதனுடன் சேர்வார். புதன் என்பது வாக்கு மற்றும் வியாபாரம். சந்திரன் என்பது மனம். விருச்சிகம் என்பது மறைமுகமானது. இவை சேரும்போது தவறான தகவல் தொடர்பு அல்லது ஏமாற்றம் உண்டாகும். பிசினஸ் டீலில் யாராவது உங்களிடம் பொய் சொல்லலாம் அல்லது நீங்கள் கோபத்தில் உண்மையல்லாத ஒன்றை சொல்லிவிடலாம். ஆலோசனை என்னவென்றால், 18ஆம் தேதி பிற்பகல் 3:30 நிமிடங்களுக்கு எந்த முக்கிய ஆவணத்திலும் கையெழுத்திட வேண்டாம்.
டிசம்பர் 19 வெள்ளிக்கிழமை அமாவாசை. இந்த நாள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகவும் சக்தி வாய்ந்தது. வேலைக்கு இது மிகச்சிறந்த நேரத்தின் தொடக்கம். காதல் வாழ்க்கைக்கு இரவு 10 மணிக்கு சந்திர சுக்கிர ஈர்ப்பு யோகம் உருவாகிறது. சந்திரன் மற்றும் சுக்கிரனின் இணைப்பு. நீங்கள் யாரையாவது விரும்பினால் உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த இந்த இரவு மிகவும் உகந்தது. உங்களின் ஈர்ப்பு சக்தி மிக அதிகமாக இருக்கும். மக்கள் உங்களை நோக்கி ஈர்க்கப்படுவார்கள். டிசம்பர் 20, 21 மற்றும் 22. நண்பர்களே, முழு மாதத்திலும் மிகச்சிறந்த நேரம் எதுவென்றால் அது 20, 21 மற்றும் 22 டிசம்பர். 20 டிசம்பர் சனிக்கிழமை அன்று சுக்கிரன் ராசி மாறி தனுசு ராசிக்கு, அதாவது ஐந்தாம் வீட்டிற்கு வருவார்.
யோசித்து பாருங்கள், உங்கள் ஐந்தாம் வீட்டில் இப்போது யார் யார் இருக்கிறார்கள்? சூரியன், செவ்வாய், இப்போது சுக்கிரன். மூன்று சக்தி வாய்ந்த கிரகங்கள் உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் படைப்பாற்றலின் வீட்டில். உங்கள் திறமையை வெளிக்காட்ட இதுவே சரியான நேரம். கலைஞர்கள், வடிவமைப்பாளர்கள், நடிகர்கள் மற்றும் மாணவர்களுக்கு இது ஒரு தங்க காலம். 21 டிசம்பர் அன்று நீங்கள் முழு ஆற்றலுடன் இருப்பீர்கள். கலந்து பழகுங்கள், மக்களை சந்தியுங்கள். 22 டிசம்பர் திங்கட்கிழமை காலை 7 மணிக்கு கஜகேசரி யோகம் உருவாகிறது. சந்திரன் மற்றும் குருவின் பார்வை தொடர்பு. நீங்கள் பதவி உயர்வுக்காக காத்திருந்தாலோ அல்லது சம்பள உயர்வு பற்றி பாஸ்டம் பேச நினைத்தாலோ திங்கட்கிழமை காலையை பயன்படுத்துங்கள். குருவின் அருளால் உங்களுக்கு புத்திசாலித்தனம் மற்றும் வெற்றி இரண்டும் கிடைக்கும். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், காலை 10 மணிக்கு பிறகு சந்திரன் ஆறாம் வீட்டிற்கு செல்வார். எனவே எதைச் செய்வதாக இருந்தாலும் காலையிலேயே செய்துவிடுங்கள். டிசம்பர் 23 மற்றும் 24. இப்போது பணத்தை பற்றி பேசுவோம். 23 மற்றும் 24 டிசம்பர் அன்று சந்திரன் மகர ராசியில் ஆறாம் வீட்டில் இருப்பார்.
நமது ஜோதிட கணக்கு சொல்வது, பங்குச் சந்தையில் முதலீடு செய்ய இது ஒரு நல்ல நாள். ஆறாம் வீடு நோய் மற்றும் கடனுக்கானதுதானே, பின் ஏன் முதலீடு என்று நீங்கள் கேட்கலாம். ஏனென்றால் ஐந்தாம் வீட்டில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் உள்ளனர். மேலும் ஆறாம் வீட்டில் சந்திரன் போட்டிகளில் வெல்லும் சக்தியை தருவார். நீங்கள் ரிஸ்கை அலசி ஆராய்ந்து முதலீடு செய்யலாம், லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 25 வியாழக்கிழமை. இது வியாபாரத்தின் பொற்காலத்தின் கடைசி நாள். ஆனால் இங்கே ஒரு எச்சரிக்கை உள்ளது. சந்திரன் இப்போது கும்ப ராசிக்கு, அதாவது ஏழாம் வீட்டிற்கு வந்துவிட்டார். அங்கே ராகு அமர்ந்துள்ளார். இந்த நாளில் உங்கள் மனநிலை கொஞ்சம் பொறுமையற்றதாக மாறலாம். பிசினஸ் பார்ட்னருடன் தவறான புரிதல் ஏற்படலாம். எல்லாம் சரியாக இருக்கிறது என்ற மாயையை ராகு கொடுப்பார். ஆனால் உள்ளுக்குள் ஏதோ கோளாறு இருக்கலாம். எனவே 25ஆம் தேதி டீலை முடியுங்கள். ஆனால் கண்களை திறந்து வைத்துக் கொண்டு செயல்படுங்கள்.
டிசம்பர் 26, 27 மற்றும் 28.
இப்போது நீங்கள் அனைவரும் கவனிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். வீடியோவின் மிக முக்கியமான பகுதி இதுதான். 26, 27 மற்றும் 28 டிசம்பர் எங்கள் தரவுகள் இந்த கட்டத்திற்கு முடிவுகள் நிலுவை, கவனமாக இருங்கள் என்று பெயரிட்டுள்ளன. இதன் ஜோதிட காரணத்தை புரிந்து கொள்வது மிக அவசியம். 27 டிசம்பர் சனிக்கிழமை காலை 3 மணிக்கு சந்திரன் மீன ராசியில், அதாவது உங்கள் 8ஆம் வீட்டில் நுழைவார். அங்கே யார் இருக்கிறார்? சனி பகவான். சந்திரனும் சனியும் 8ஆம் வீட்டில் சேரும்போது அது விஷயோகம் போன்ற விளைவை தரும் என்று கருதப்படுகிறது. இந்த 3 நாட்களில் என்ன நடக்கும்? எந்த காரணமும் இல்லாமல் உங்களுக்கு சோகமாக இருக்கும். நடக்கும் வேலைகள் பாதியில் நிற்கும். நீங்கள் வேகமாக முன்னேற விரும்புவீர்கள், ஆனால் சூழ்நிலைகள் உங்களை தடுக்கும். 28ஆம் தேதி புதன் 4ஆம் வீட்டிலிருந்து வெளியேறுவார். இது சிறிது நிம்மதியை தரும், ஆனால் சந்திரன் சனி தாக்கம் அதிகமாக இருக்கும். எனது ஆலோசனை, இந்த 3 நாட்களில் திருமணத்திற்கு சம்மதம் சொல்ல வேண்டாம், நிலம் வாங்க வேண்டாம், எந்த புதிய திட்டத்தையும் தொடங்க வேண்டாம். வழக்கமான வேலைகளை மட்டும் செய்யுங்கள் மற்றும் அமைதியாக இருங்கள். இந்த நேரம் கடந்து போய்விடும். டிசம்பர் 29, 30 மற்றும் 31 நாம் இந்த கடினமான கட்டத்திலிருந்து வெளியேறியதும் 2025 நமக்கு ஒரு அழகான பரிசை அளித்துச் செல்லும்.
29 டிசம்பர் திங்கட்கிழமை காலை 3 மணிக்கு சந்திரன் மேஷ ராசிக்கு, அதாவது உங்கள் 9ஆம் வீட்டிற்கு வருவார். அங்கே மீண்டும் கஜகேசரி யோகம் உருவாகும். இரவின் இருள் விலகி அதிர்ஷ்ட சூரியன் உதிக்கும். உங்கள் மனநிலை திடீரென உற்சாகமடையும். 27 முதல் 28 தேதிகளில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இந்த நாளில் புதனும் 5ஆம் வீட்டிற்கு வருவார். அதாவது சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் 4 கிரகங்கள் 5ஆம் வீட்டில். உங்கள் புத்திசாலித்தனத்தின் நிலை மிக உயர்ந்த இடத்தில் இருக்கும். 30 டிசம்பர் பயணம் மற்றும் கற்றுக்கொள்வதற்கு மிகவும் அதிர்ஷ்டமான நாள். 31 டிசம்பர் புதன்கிழமை, ஆண்டின் கடைசி நாள். காலை 9:30 மணிக்கு சந்திரன் ரிஷப ராசியில், அதாவது உங்கள் 10ஆம் வீட்டில் நுழைவார். இதன் அர்த்தம் புரிகிறதா? கடிகாரத்தில் 12 மணி அடித்து 2026 பிறக்கும்போது உங்கள் முழு கவனமும் உங்கள் முழு ஆற்றலும் உங்கள் தொழில் மற்றும் அந்தஸ்தின் மீது இருக்கும். நீங்கள் ஒரு தொழில்முறை மற்றும் வெற்றிகரமான மனநிலையுடன் புத்தாண்டில் நுழைவீர்கள். பார்ட்டி செய்தாலும் அங்கே நெட்வொர்க்கிங் செய்வீர்கள். 2026 உங்களுக்கு தொழிலில் புதிய உயரங்களை கொண்டு வரும் என்பதற்கு இது மிகச்சிறந்த சகுனம். இல்லத்தரசிகள் மற்றும் குடும்ப வாழ்க்கை. நண்பர்களே, இப்போது மிக முக்கியமான ஒரு பகுதியை பற்றி பேசுவோம். இது எங்கள் இல்லத்தரசிகள் மற்றும் குடும்ப வாழ்க்கையை மையமாக கொண்டது.
வீட்டின் லட்சுமி, வீட்டின் முக்கிய உறுப்பினர், வீட்டின் அமைதிக்கு ஆதாரமாக இருப்பவர். உங்களுக்கு இந்த 15 நாட்கள் என்ன கொண்டு வரப்போகின்றன? வாருங்கள் பார்ப்போம்.
வீடு மற்றும் மன அமைதியை பற்றி பேசினால், டிசம்பர் 15 அன்று சூரியன் நான்காம் வீட்டின் இறுதிக்கட்டத்தில் இருக்கும்போது வீட்டில் சிறிது அமைதியின்மை அல்லது மனதில் சஞ்சலத்தை உணரலாம். வீட்டு விவகாரங்கள் குறித்து சிறிய அளவிலான மனக்கசப்புகள் ஏற்படலாம். 17 மற்றும் 18 டிசம்பரில் சந்திரன் நான்காம் வீட்டிற்கு வரும்போது உங்கள் முழு கவனமும் வீடு மற்றும் குடும்பத்தின் மீது இருக்கும். ஆனால் 18 டிசம்பர் அன்று வரும் கபட யோகம் உங்களை எச்சரிக்கிறது. வீட்டில் யாருடனும் பேசும்போது வார்த்தைகளை கவனமாக தேர்ந்தெடுக்கவும், ஏனெனில் தவறான புரிதல்கள் ஏற்படலாம். யாரோ சொல்வதை கேட்டு எந்த பெரிய குடும்ப முடிவையும் எடுக்க வேண்டாம். குழந்தைகளுடனான உறவு மற்றும் படைப்பாற்றலுக்கு இந்த காலம் மிகவும் சிறந்தது. டிசம்பர் 16 முதல் 25 வரை உங்கள் ஐந்தாம் வீட்டில் சூரியன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் போன்ற கிரகங்கள் இருப்பார்கள். ஐந்தாம் வீடு குழந்தைகளுக்கானது. இந்த நேரத்தில் நீங்கள் குழந்தைகளுடன் நல்ல நேரத்தை செலவிடுவீர்கள். அவர்களின் படிப்புக்கு உதவுவீர்கள். அவர்களின் திறமைகளை ஊக்குவிப்பீர்கள். நீங்களே புதிதாக ஏதாவது ஆக்கப்பூர்வமாகச் செய்ய விரும்பினால், ஓவியம், சமையல், எழுதுதல் போன்றவை, அதற்கு இதுவே சிறந்த நேரம். உங்களுக்குள் இருக்கும் கலை வெளிப்படும்.
வாழ்க்கை துணையுடனான உறவில் உங்கள் ஏழாம் வீட்டில் ராகு இருக்கிறார். இது சில நேரங்களில் கணவன் மனைவிக்குள் தவறான புரிதல்களை உருவாக்கலாம். ஆனால் 19ஆம் டிசம்பர் இரவு வரும் சந்திர சுக்கிர ஈர்ப்பு யோகம் மற்றும் 20ஆம் டிசம்பர் சுக்கிரன் ஐந்தாம் வீட்டிற்கு வருவது உங்கள் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் புதிய உற்சாகத்தை நிரப்பும். உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ஆனால் 25 டிசம்பர் அன்று சந்திரன் ஏழாம் வீட்டில் ராகுவுடன் இருக்கும்போது துணையுடன் பெரிய முடிவுகள் குறித்து விவாதிப்பதை தவிர்க்கவும். உங்கள் கருத்தை அமைதியாகச் சொல்லுங்கள். வீட்டு பட்ஜெட்டை நிர்வகிப்பதும் ஒரு பெரிய வேலை. 23 மற்றும் 24 டிசம்பர் அன்று சந்திரன் ஆறாம் வீட்டில் இருக்கும்போது சிறிய வீட்டுச் செலவுகளை நீங்கள் சிறப்பாக நிர்வகிக்க முடியும். வீட்டு முதலீடு ஏதாவது திட்டம் இருந்தால், உதாரணமாக புதிய பொருள் வாங்குவது, இந்த நாட்களில் அதை பற்றி ஆய்வு செய்யலாம். ஆனால் 26, 27 மற்றும் 28 டிசம்பர் ஆகிய முடிவுகள் நிலுவை, டிசிஷன் பெண்டிங் கட்டத்தில். வீட்டிற்காக எந்த பெரிய பொருளாதார முடிவையும் எடுக்க வேண்டாம். அதாவது சொத்து வாங்குவது அல்லது பெரிய கடன் வாங்குவது போன்றவற்றை தவிர்க்கவும். விஷயங்கள் பாதியில் நிற்கலாம் அல்லது பிறகு வருத்தப்பட நேரிடலாம். உங்கள் லக்னத்தில் கேது மற்றும் ஐந்தாம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் இருப்பது உங்களுக்காகவும் நேரம் ஒதுக்கச் சொல்கிறது. உங்கள் ஆன்மீக முன்னேற்றத்தில் கவனம் செலுத்துங்கள்.
புதிய பொழுதுபோக்கை தொடங்குங்கள். இது உங்கள் மனதிற்கு அமைதியை தரும் மற்றும் உங்கள் செயல்திறனை அதிகரிக்கும். சுருக்கம் மற்றும் பரிகாரங்கள். நண்பர்களே, இதுதான் முழு 15 நாட்களின் பயணம். நிறைய தேதிகள் இருந்தன. எனவே நான் மீண்டும் ஒருமுறை சுருக்கமாகச் சொல்கிறேன், குறித்துக் கொள்ளுங்கள். மிகச்சிறந்த நேரம், கோல்டன் விண்டோ.
டிசம்பர் 16 முதல் டிசம்பர் 25 வரை. இதில் பிசினஸ், வேலை மற்றும் காதல் மூன்றிற்கும் கதவுகள் திறந்திருக்கின்றன. உங்கள் படைப்பாற்றல், தன்னம்பிக்கை மற்றும் ஈர்ப்பு சக்தி உச்சத்தில் இருக்கும். காதல் வரம். டிசம்பர் 19 மற்றும் 20. உறவை சரி செய்ய அல்லது புதிய உறவை தொடங்க இவை சிறந்த நாட்கள். பொருளாதாரம். பங்குச்சந்தை மற்றும் முதலீடுகளுக்கு டிசம்பர் 23 மற்றும் 24 நல்லது. எச்சரிக்கை மணி. டிசம்பர் 26, 6, 27 மற்றும் 28. இந்த தேதிகளை மார்க் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நாட்களில் எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். சனியும் சந்திரனும் எட்டாம் வீட்டில் உள்ளனர். ரிஸ்க் அறவே எடுக்கக்கூடாது.
இறுதி வெற்றி. டிசம்பர் 29 முதல் 31 வரை. அதிர்ஷ்டம் மற்றும் தொழிலின் ஆதரவு கிடைக்கும். இப்போது நாம் எப்போதும் சொல்வது போல, ஜோதிடம் பிரச்சனையை மட்டும் சொல்வதில்லை, தீர்வையும் தருகிறது. இந்த கிரக மாற்றங்களின் முழு பலனையும் பெறுவதற்கும் எதிர்மறை தாக்கத்தை குறைப்பதற்கும் நீங்கள் பின்வரும் சிறப்பு பரிகாரங்களை செய்ய வேண்டும். 1. சூரியனை வலுப்படுத்துங்கள். உங்கள் ராசிநாதனான சூரியன் 16ஆம் தேதியிலிருந்து ஐந்தாம் வீட்டிற்கு வருகிறார். அவருக்கு மேலும் சக்தி கொடுங்கள். தினமும் காலையில் குளித்த பிறகு சூரிய பகவானுக்கு நீர் அர்க்கியம் கொடுங்கள். அந்த நீரில் சிறிது வெல்லம் மற்றும் சிவப்பு குங்குமம் கண்டிப்பாக கலக்கவும். நீர் விடும்போது ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரௌம் சஹ் சூர்யாய நமக என்று ஜபிக்கவும். இது முடிவுகள் நிலுவை கட்டத்திலும் உங்கள் தன்னம்பிக்கையை உடையாமல் காக்கும். 2. சனி சந்திர தோஷ நிவர்த்தி. மிக முக்கியமான பரிகாரம் 26, 27 மற்றும் 28 டிசம்பருக்கானது. அப்போது சந்திரன் எட்டாம் வீட்டில் இருப்பார். இந்த நாட்களில் மாலை நேரத்தில் சிவபுராணம் அல்லது சிவசாலிசா படியுங்கள். முடிந்தால் சிவலிங்கத்திற்கு காய்ச்சாத பால் மற்றும் கருப்பு எள் சமர்ப்பியுங்கள். சிவபெருமான் காலங்களுக்கெல்லாம் மகாகாலன். அவர் சனி மற்றும் சந்திரனின் எதிர்மறை ஆற்றலை அமைதிப்படுத்துவார். இதனால் வீட்டில் அமைதி நிலவும்.
மூன்றாம் பறவைகள் மற்றும் விலங்குகளுக்கு சேவை. உங்கள் முதல் வீட்டில் கேது மற்றும் ஏழாம் வீட்டில் ராகு உள்ளனர். இதற்கான பரிகாரம், தெருநாய்களுக்கு உணவு கொடுங்கள் அல்லது பறவைகளுக்கு தானியம் வையுங்கள். இந்த பரிகாரம் உங்கள் உறவுகளில் ஏற்படக்கூடிய தவறான புரிதல்களை நீக்கி மன அமைதியை தரும். இதனால் குடும்ப ஒற்றுமையும் அதிகரிக்கும். எனவே என் சிறு வாழ்க்கையில் உங்கள் அன்பு மற்றும் அன்பிற்காக நன்றி. எனவே என் சிம்மராசி நண்பர்களே, இதுதான் உங்களுக்கான 2025இன் கடைசி ஜோதிட கணிப்பு. பயப்பட வேண்டாம். 27ஆம் தேதி மட்டும் கவனமாக இருங்கள். மற்றபடி 16 முதல் 25ஆம் தேதி வரை உங்களுக்கு பொற்காலம்தான். இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்துங்கள். 2026இல் ஒரு வெற்றியாளராக நுழையுங்கள். நாங்கள் விரைவில் 2026இன் முழு ஆண்டு ராசி பலனை கொண்டு வருவோம். அந்த வீடியோவை நீங்கள் பார்க்க விரும்பினால் கமெண்ட் பாக்ஸில் welcome 2026 என்று கண்டிப்பாக எழுதுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு சிறிதளவேனும் தெளிவை கொடுத்திருந்தாலோ, இல்லத்தரசிகளுக்கான சிறப்பு பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தாலோ, இதை லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிருங்கள்.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்துங்கள். அப்போதுதான் எந்த அப்டேட்டையும் நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். இறைவன் அருளால் உங்கள் வரும் ஆண்டு மங்களகரமானதாக இருக்கட்டும். உங்களை கவனித்துக் கொள்ளுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். ஓம் நம சிவாய. ஹரஹர மகாதேவ்.